Mattakalappu நுழைவாயில். மட்டக்களப்பானது ஸ்ரீலங்காவின் கிழக்கு கரையோரம் அமைந்துள்ள முக்கிய நகரங்களுள் ஒன்றாகும். நாட்டின் ஒன்பது மாகாணங்களுள் ஒன்றான கிழக்கு மாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய நகரம் மட்டுமல்ல, மட்டக்களப்பு நிர்வாக மாவட்டத்தின் தலைநகரமும் ஆகும். மட்டக்களப்பு என்னும் சொல் எப்படி தோற்றம் பெற்றது என்பதில் வெவ்வேறான கருத்துக்கள் காணப்படுகிறது. பல தடவைகள் மட்டக்களப்பு பிரதேசம் சிங்கள அரசின் ஆட்சிக்குட்பட்டிருந்ததாலும் சிங்கள சொற்களின் தாக்கம் மட்டக்களப்பில் கலந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சிங்களத்தில் சேறு என்பதை குறிக்கும் மட்ட என்ற பதமும், வாவியால் அப்பிரதேசம் சூழப்பட்டதால் நீர் தேங்கியிருக்கும் இடத்தை குறிக்கும் களப்பு என்ற பதமும் சேர்ந்து மட்டக்களப்பு என்ற சொல் உருவாகியது என்ற கருத்தும் நிலவி வருகின்றது. மட்டக்களப்பு மான்மியம் கூறுவதன்படி இலங்கை மீது படையெடுத்த வட இந்தியர் கிழக்கு பக்கம் தமது ஓடத்தை செலுத்தி மட்டக்களப்பு வாவியின் எல்லை வரை சென்று அதற்கு அப்பால் செல்ல வழியில்லாததால் இது மட்டும் மட்டடா மட்டக்களப்படா, இந்த களப்பு இதுவரையும் தான் என கூறி மட்டக்களப்பு என்னும் பெயரையிட்டதாக இன்னொரு கதை சொல்லப்படுகிறது. மட்டமான களப்பு என்பதால் மட்டக்களப்பு என்ற சொல்லும் கூறப்படுகிறது. மட்டம் என்றால் சமதரையான என்று அர்த்தம். மட்டக்களப்பை குறிக்கும் ஆங்கில சொல்லான Batticaloa போர்த்துகீச சொல்லிலிருந்து உருவாகியது. இங்கு பல்வேறு வரலாற்று முக்கியத்துவமான இடங்களும் இருக்கிறது. இதில் ஒன்றுதான் மட்டக்களப்பு நுழைவாயில். ஓர் பெரிதும் அருகருகே இரண்டு சிறியதுமாய் மூன்று வாயில்கள் கொண்டு கோவில் கோபுர அமைப்பிலான தமிழர் பாரம்பரிய கட்டடக்கலையை வெளிப்படுத்தி நிற்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று பதினான்காம் ஆண்டில் மட்டக்களப்பில் முதல் மெதடிஸ்ட் மிஷனரி இருந்த ரெவ் வில்லியம் அவுல்ட் இறங்குதளம் என நம்பப்படுகிறது. அதை சித்தரிக்கும் ஓவியங்கள் நுழைவாயிலின் கோபுர உட்பகுதியில் வரையப்பட்டுள்ளது. அத்தோடு அவரது சிலை மட்டக்களப்பு வாயிலுக்கு நெருக்கமாக காணப்படுகிறது. இதற்கு அருகேதான் துறைமுகமும் சுங்கப்பிரிவும் ஆரம்பத்தில் அமைந்திருந்தது. பழுதடைந்த பாரந்தூக்கிகள் துறைமுகம் இருந்தமைக்கான சான்றாதாரமாக இன்றும் காணப்படுகிறது.
வாவியில் வலை வீசும் மீனவர்கள் என மட்டக்களப்பின் அழகு ரம்யமாயிருக்கிறது. பின்னடைவான இனமாக கருதப்படும் சீனி பனைகள் என்று அழைக்கப்படும் ஒரு வகையான பனைகள் இங்கிருக்கிறது. இங்கு மட்டுமே இவை தனித்துவமானவை. போர்த்துகேயர் கொண்டதாக நம்பப்படுகிறது. மக்களை அடக்கியாண்ட அடிமை சின்னத்தின் வெளிப்பாடாகவும் இவைகள் பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பு அபிவிருத்தி திட்டத்தின் பகுதியாக மட்டக்களப்பு நுழைவாயில் மற்றும் அதை சுற்றியுள்ள பிரதேசங்கள் புனரமைக்கப்பட்டது. மட்டக்களப்பு நுழைவாயில் என்பது ஆரம்ப காலத்தில் துறைமுகமாக பயன்படுத்தப்பட்டது. மட்டக்களப்பு பிரதான வீதியில் புளியந்தீவு என்ற நகரத்தை இணைக்க துறைமுகமாக பயன்படுத்தி வந்த ஒரு நினைவு சின்னம். மட்டக்களப்பு நுழைவாயில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. நெருங்கிய பகுதியில் பொது நூலகம், நீரூற்று, பூங்கா ஆகியவை அமைந்திருக்கிறது. மட்டக்களப்பு வாயில் என்பது புளியந்தீவில் அமைந்திருந்த புராதன துறைமுக தரையிறக்க பகுதியில் அமைந்துள்ள ஓர் நினைவு சின்னம். முன்பு இதன் மூலமே மட்டக்களப்பு பிரதான நிலப்பகுதியான புளியந்தீவுடன் இணைக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரத்தில் நவீன முறையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தி பூங்கா இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திறந்து வைக்கப்பட்டது. பூங்காவில் மகாத்மா காந்தியின் உருவச்சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. தேசத்திற்கு மகுடம் திட்டத்தின் கீழ் இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் செலவில் இது நிர்மாணிக்கப்பட்டது. மட்டக்களப்பில் காந்தி பூங்கா என்பது ஒரு அழகான இடம் மட்டுமல்ல, மையமான ஒரு பொழுதுபோக்கிற்கான அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பு நகரில் அதிகமாய் மக்கள் வந்து போகும் இடம் இதுவாகும். மட்டக்களப்பு நகரின் மத்தியில் அமைந்துள்ள எல்லா நேரங்களிலும் நன்றாக பராமரிக்கப்பட்டு சுத்தமாய் காணப்படுவதுதான் இதனுடைய சிறப்பு. அகிம்சைக்காய் புகழ்பெற்ற மனிதனான மகாத்மா காந்தியை நினைவுகூரும் வகையில் காந்தி பூங்கா என்று அழைக்கப்படும் அற்புதமான இயற்கையான கண்ணோட்டத்துடன் அமைதியான இடமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுடன் ஈடுபாடு கொண்டிருக்கும் வாவியின் அழகு அற்புதமான காட்சி. தூண்டில்களுடன் மீன்பிடித்து பொழுது கழிக்கும் பலரை இங்கு காண முடியும். உள்ளே நாற்காலிகள் மற்றும் நன்கு பராமரிக்கப்படும் பச்சை தாவரங்கள் வரிசையில் மொத்தமாய் ஓய்வு கொடுக்க மகாத்மா காந்தியின் தங்க நிற சிலை இந்த பூங்காவிற்கு உண்மையான மதிப்பை சேர்க்கிறது.